ரொம்ப நல்லதா போச்சுமா. மெட்ராஸ்ல இருந்துகிட்டே அந்த ரெண்டு பசங்களை பத்தின தகவலையும் அவங்க மூலமாவே சேகரிச்சிட்டேன்.
அந்த தகவலை சீக்கிரமா சொல்லுங்க சார்.
ரெண்டு பேருமே கடைஞ்செடுத்த அயோக்கிய பசங்கம்மா. அம்மா, அந்த ஜெயராமனை கல்யாணம் பண்ணிக்கிறத மறந்துரு. நாளைக்கு கோர்ட்ல எனக்கு ஒரு முக்கியமான கேஸ் இருக்குது. இன்னைக்கு ராத்திரி என் வீட்டுக்கு நான் பரப்பிட்டாகணும். கடைசி வரைக்கும் நான் தான் உங்க குடும்ப வக்கீல்னு அந்த பசங்களுக்கு தெரியவே கூடாது. நாளை காலையில அவுட் ஹவுஸ் போய் எங்க உங்க குருநாதர் திடீர்னு காணாம போயிட்டான்னு கேளு. ரெண்டு பசங்களை முடிய பிச்சுக்குவானுங்க. ஆனா ஒண்ணு, எவ்வளவு சீக்கிரம் அந்த பசங்களை இந்த வீட்டை விட்டு அனுப்புறியோ அவ்வளவு உனக்கும் நல்லது, இந்த வீட்டுக்கும் நல்லது. நாலு நாவுக்கு எண்ணெயை வாங்கி அவனுங்களுக்காக தலையை முழுகிடுமா.
ரெண்டு பேருமே ஏமாந்துட்டோம்.
முதுகுல குத்திட்டான்.
மத்தத அவுட் ஹவுஸ்ல பேசிக்கலாம்.
என்ன மன்னிச்சிரு குரு. குரு துரோகம் பண்ண நினைச்சா சரியான படம்.
இல்ல சிஷ்யா, எந்த குருவும் அவன் சிஷ்யனுக்கு தெரியாம பின்னாடி பள்ளம் தோண்டி அவனை தள்ளி விட நினைச்சா குருவாயிலையும் மண்தான் அப்படின்னு உலகத்துக்கு புரிய வைக்கதான் ஆண்டவனை திருச்சி காமிச்சான்.
படிச்சவன் படிச்சவன் தான் குரு.
No talk, no talk, no talk that.
Why Why
படிக்காதவனும் படிக்காதவன் தான்டா.
எப்படி குரு?
உன் ஆசை என்ன சொல்லு? உன் ஆசை என்ன?
ஒரு பீடி கூட வலிச்சுக்கின்னே சொல்றேன்.
உனக்கு இல்லாத பீடியா இந்தா.
துண்டு பீடியா? பரவாயில்ல. கேளு. பணக்காரனும் ஏழையும் காதலிக்கிறான் பாபி. வேற வேற மதத்தை சேர்ந்தவன் காதலிக்கிறான். அலைகள் ஓய்வதில்லை. அது என்னது? மொழி தெரியாம காதலிக்கிறாங்கப்பா. ஏக்கு துஜா கேள்வி. அவ்வளவு ஏன் கண்ணிலேயே காதலிக்கிறாங்கப்பா. ஒரு தலை ராகம். அப்பேற்பட்ட காதல, புனிதமான காதல, சில்வர் ஜூப்ளி காதல மாட்டேன், ராங் சைடுல கோல் போட்டு கெடுத்துட்டான். சோமாரி பையன், பேமானி.
நீ பட்டிக்காடா பட்டணமா பாத்துக்கிறியா? என்ன பண்ணாரு அவரு? சிவாஜி முறை பொண்ண குல்முத்தா தூக்கிட்டு வரல, நானும் உனக்காக ராவோட ராவா உமாவை தூக்கிட்டு வரேன். தாலி கட்டுறியா?
அவ்வளோ வேணாம் குரு, அவளை அப்படியே கட்டி பிடிச்சி ஒன்னே ஒன்று ஓதட்டல சும்மா மௌமு தள்ளி பஞ்சு கணக்கா இருக்கணும், அது போதும்.
நீ கிளம்பு கிளம்புன்னு பொண்ணை இட்டாரன் முகமது அலி பஞ்சு கொடு.
நீ பண்றல்ல, அதுக்கு குரு தட்சணையா இந்த வீட்டுல தூங்குத பணம் நகை இதெல்லாம் நான் உனக்கு குரு தட்சணையா கொடுக்குறேன்.
உனக்கு நான் பொண்ணை கூட்டியாரேன்.
உனக்கு நான் சொத்து கொண்டாடுறேன். சொத்து
கட்டிக்கடா சிஷ்யா.
வேண்டாம் குரு.
அட கட்டிக்கடா, நீ கட்டிக்கடா.
அட வேண்டாம் குரு, உன் ஜிப்பா நாருது வேண்டாம் குரு.
போலாமா? உமா உமா.
யோ வாசப்படி அந்தாண்டப்பா, நீ எங்க பொண்ணை கூட்டியாந்து நான் முத்தம் கொடுத்து.
ஓஹோ சிஷ்யா, பைத்தியம் எப்படி கார் ஓட்டிச்சு கவனிச்சியா? ஆமா, இந்த ராத்திரியில பைத்தியம் எங்க எங்க வந்தது? இது யாரோட பங்களா?
வா குரு, போய் பாப்போம்.
மெதுவா இறங்கு.
என்னம்மா இது இந்த நேரத்துல என்ன விஷயம்?
வக்கீல் சார், அந்த வீட்டுல வச்சு உங்ககிட்ட எதுவும் என்னால பேச முடியல. ஏன்னா அங்க எல்லாரும் என்ன பைத்தியம்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்க எதுக்காக என் வீட்டுக்கு அருணாச்சல வாத்தியாரா வந்தீங்க?
உங்களுக்கு தெரியாம உங்க பொண்ணு என்கிட்ட வந்து தனக்கு ஒரு வாழ்க்கை துணையை தேடிக்க அந்த ஜெயராமனை பத்தி உளவறிய சொல்லுச்சு.
அப்படியா? பையன் எப்படி சார்?
பைசாவுக்கு லாய்க்கு இல்ல.
இன்னும் எத்தனை நாளைக்கு சார் என் பொண்ணுக்கு கூட தெரியாம நான் பைத்தியக்காரியா நடிக்கணும்?
இது நான் தேர்ந்தெடுத்த முடிவு இல்ல, நான் சட்டத்தை தான் சொன்னேன். அது உங்களுக்கு சாதகமா பட்டுச்சு. நீங்க தான் பைத்தியக்காரியா நடிக்க சம்மதிச்சீங்க. இது நீங்க தேர்ந்தெடுத்த முடிவு தான். இப்ப கூட சொல்றேன், நீங்க சம்மதிச்சா நான் போலீஸ்க்கு போன் பண்ணி உங்க புருஷனை அரெஸ்ட் பண்ணி ஜெயில வைக்கிறேன். அம்மா, உங்களுக்கு கூழுக்கும் ஆசை, மீசைக்கும் ஆசை. உங்க புருஷனையும் ஜெயிலுக்கு அனுப்பக்கூடாது, உங்க சொத்தையும் பாதுகாக்கணும். அப்படின்னா நீங்க பைத்தியக்காரியா நடிக்கிறத தவிர வேற வழியே இல்லை.
வக்கீல் சார், இந்த வேஷத்துக்கு ஒரு முடிவே இல்லையா?
இருக்கு. ஒண்ணு, உங்க புருஷன் திருந்தணும்.
அது இந்த ஜென்மத்துல நடக்காது.
ரெண்டு, உங்க பொண்ணுக்கு நல்ல மாப்பிள்ளை பையனா கிடைக்கணும். அவங்களுக்கு உடனடியா உங்க புருஷனுக்கு தெரியாம கல்யாணம் பண்ணி வைக்கணும். கல்யாணம் முடிஞ்ச கையோட உங்க மாப்பிள்ளை பேருக்கு உங்க சொத்தையெல்லாம் எழுதி வைக்கணும். அது வரைக்கும் உலகத்தோட கண்களுக்கு நீங்க பைத்தியக்காரியா தான் இருக்கணும்.
சின்னம்மா, சின்னம்மாவை காணோமே. ஐயோ, இப்ப நான் என்ன பண்ணுவேன்? பத்திரத்தை காணுமே. ஐயோ, இங்க இருந்து நகைகள் எல்லாம் காணோம். பத்திரத்தை காணோம், நகைங்களை காணோம்.
ஏய் ஏய் வர்றியா? கோலி விளையாடுவோம்.
ஐயோ, இவங்க வேற நேரம் தெரியாம விடுங்க.
ஐயோ ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்?
சிங்காரையா இருக்காருங்களா?
சிங்காரம் தான் பேசுறேன்.
ஏய் ஏய் அத கொடு, அத கொடு, கொடு, எனக்கு வேணும், நான் விளையாடணும், கொடு, வேணாம், கொடு கொடு.
என்னம்மா இது? விடுங்கம்மா, சும்மா இருங்க. என்னம்மா இது? சொன்னா கேளுங்கம்மா. வாங்கம்மா, வாங்க. ஐயா, நான் அஞ்சல பேசுறேன். சின்னம்மாவை காணோம்.
அப்படியா? இத வரேன்.
ஹலோ.
வக்கீல் ஐயாவா?
ஆமா,
நான் அஞ்சல பேசுறேன். நம்ம சின்னம்மாவை காணோம். நான் சிங்காரையாவுக்கு போன் பண்ணிட்டேன். எனக்கு என்ன பண்றதுன்னே புரியல.
நீ ஏன் முதல்ல அந்த சிங்காரத்துக்கு போன் பண்ண? அந்த பசங்க இருக்கானுங்களா?
அவங்களையும் அவுட் ஹவுஸ்ல காணோம்.
நான் உடனே புறப்பட்டு வரேன்.
பெரியம்மா, பெரியம்மா, நம்ம சின்னம்மாவை காணோம்மா.
போடி பைத்தியம், உமா மாடியில தான் இருக்கா, நான் பார்த்தேனே.
ஐயோ, உங்களுக்கு எப்படி புரிய வைக்கிறதுனே தெரியலையே.
ஏய், என்கிட்ட இருந்து பாதுகாக்கிறதுக்காக அவங்கள வேலைக்கு வச்சியே, இப்ப என்னாச்சு? அவங்களே அவளை தூக்கிட்டு போயிட்டாங்க. இப்போ என் பொண்ணை யார் காப்பா? இந்த பைத்தியம் என் பொண்ணு பேர்ல கொஞ்சம் சொத்து எழுதி வச்சிருக்கு. இப்ப அவ மைனர், மேஜர் ஆனதும் அவளை எப்படியாவது அடிச்சு உதச்சி என் பேர்ல எழுதி வாங்கிக்கலாம்னு பார்த்தேன். இப்ப எல்லாம் கெட்டு போச்சேடா.
ஏன் முதலாளி, இவங்க பேர்ல கூட கொஞ்சம் சொத்து இருக்குல்ல?
ஆமா,
இப்ப இவங்களை இங்க விட்டு வைக்கிறது நல்லதில்ல. நம்ம இடத்துக்கே அடிச்சுட்டு போயிடுவோம். ஏண்டா இவங்களே யாராவது கடத்திட்டு போயிட்டா சொத்து பூராவும் போயிடும்.
கரெக்ட். ஏ பைத்தியம், வாடி.
ஏய்
ஐயா, அம்மா விட்டுடுங்க ஐயா.
ஏய் ஏய், இந்த குட்டியை வெளியே தள்ளி கதவை பூட்டி சாவியை கொண்டாடா.
அம்மா, அம்மா விட்டு. அம்மா, அம்மா.
என்ன குரு திகைச்சு போயிட்டேன்? சிஷ்யனுக்கு உன் வீடு எப்படி தெரிஞ்சதுன்னா, நீ தாய் புலினா நான் குட்டி புலி, நீ 8 அடி பாஞ்சா நான் 16 அடி பாய்வேன். உன் பேர் அருணாச்சல வாத்தியார் இல்ல, உன் சொந்த ஊர் திருநெல்வேலி இல்ல. 50-50 நீ சொன்னதுல உண்மை இல்ல. உன் சிஷ்யன் எப்பவுமே அயோக்கியம் இல்லை. பாத்தியா, ஒரு பைசா அந்த வீட்டுல நான் விட்டு வைக்கல. எல்லாத்தையும் மூட்டை கட்டி இங்க கொண்டு வந்துட்டேன். இப்போ முன்னாடி வச்சிருக்கேன். ஏன் தெரியுமா? நான் ஒரு பொறுக்கிதாயா, கேப் மாறி. சட்டத்தோட கண்ணுக்கு முன்னாடி நான் ஒரு திருடன். ஆனா நானும் மனுஷன்தாயா. அன்னபூர்ணி அம்மாவுக்கு கட்டின புருஷன் சரியில்லை. வயத்துல நெருப்பு கட்டின மாதிரி வயசுக்கு வந்த பொண்ணு, சொத்தையும் பொண்ணையும் காப்பாத்துறதுக்கு அந்த அம்மா பைத்தியமா நடிக்கிறாங்க. அவங்க வீட்டுல திருடினா நான் ஒரு அப்பனுக்கு பிறந்தவனா இருக்க மாட்டேன். அந்த அம்மா எனக்கு போட்ட சோத்துல உப்பு இருந்துச்சு. நன்றி கடனா ஏதாவது செய்யணும்னு நினைச்சேன். இந்த ரவுடி ராவணன் இருக்கானே, அவனுக்கு இந்த சொத்து மேல ஒரு கண்ணு. அவன்கிட்ட இருந்து இதெல்லாம் காப்பாத்தணுங்கிற முடிவுக்கு வந்தேன். எல்லாத்தையும் மூட்டை கட்டி கொண்டு வந்துட்டேன். இனிமே இதை காப்பாற்ற வேண்டியது உன் பொறுப்பு.
இப்பதான்ப்பா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஆமா, உமா எங்க?
வீட்டுலதான் இருக்காங்க.
இல்லப்பா, அங்க உமாவையும் காணுமா, ராவணனையும் காணுமா. ஹலோ, நான் ராஜாமணி பாண்டி பேசுறேன்.
நாலாவது சிஷ்யம் பேசுறேன் மச்சி. உமாவை இங்க ஒரு ஹோட்டல்ல கொண்டாந்து வச்சுக்கிறேன். கைய கால கட்டியாச்சு, வாயில துணி ஆச்சாச்சு.
ராவணன் தான் பேசுறான். அவன் தான் உமாவை கடத்திட்டு போயிருக்கான். இரு இரு. டே ராவணா, ஒரு பொண்ணை கடத்திக்கிட்டு போறது சட்ட விரோதம். அதுக்கு 7 வருஷம் வரை ஜெயில் தண்டனை உண்டு.
கத்திக்கிட்டு போனா வாயை கழுவிட்டு பேசியா? மூஞ்சில ஒரு குத்து விட்டா 32 பல்லும் அந்த போன் வழியா கொட்டி இந்த போன் வழியா வெளில வரும். யோ, நான் என் பொஞ்சாதிக்கு கட்டின தாலி பையிலக்குது. அவ யானை கணக்கா ஊர்ல இருக்கிறா. எனக்கு எதுக்கு இன்னொரு பொண்ணு? பேர்ல தான் நான் ராவணன், பொண்ணுங்க விஷயத்துல நான் ராமன்.
பின்ன ஏன் நீ உமாவை தூக்கிட்டு போன?
யோ வக்கீல, ராமாயணம் படிச்சுக்கிறியா நீ? ராவண சீத்தைய தூக்கிட்டு தான் போனான். சொல்லாம அது சொல்லாது, வாயில துணி கட்டிக்கிறேன் நானு. அன்னபூர்ணி அம்மாவை பத்தி எல்லா விஷயங்களும் எனக்கு தெரியும்.
அன்னபூர்ணி அம்மா பைத்தியம் இல்ல அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. ஆமாம்மா, உன்னையும் உன் சொத்தையும் காப்பாத்துறதுக்காக அந்த அம்மா பைத்தியம் மாதிரி இத்தனை நாளா நடிச்சுக்கின்னு இருக்கிறாங்க. அந்த அம்மாவை பார்த்தா எனக்கு ரொம்ப பரிதாபமா இருந்துச்சு. அதுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா அந்த வீட்டுல நான் தின்ன சொத்துலயும் உப்பு இருந்துச்சுப்பா. யோசிச்சு பார்த்தேன், அந்த அம்மாவுக்கு இப்ப இருக்கிற ஒரே பிரச்சனை அந்த சோமாரி வேமானி ஜெயராமன் தான். அவன் உமா மேல ஒரு கண்ணு வச்சுக்கிறான், விட்டா சின்ன பொண்ணை கட்டுருவான் அவன். யோசிச்சேன், இங்க தூக்கி வந்துட்டேன் நான். நம்ம கையில இருக்கிற வரைக்கும் இந்த உமா கைப்படாத ரோஜா தான். நீ என்ன பண்ற, நீ அந்த ஜெயராமனை பிடிச்சி போலீஸ்ல அட்மிட் பண்ற, அப்புறம் நான் உமாவை ரிலீஸ் பண்றேன். சொத்தை விட சின்ன பொண்ணு உமா முக்கியம்பா வக்கீல, புரியல? இந்த ராவணன் திருந்திக்கலாம்பா.
டே பைத்தியக்காரா, நீயும் திருந்துட்ட, ஜெயராமனும் திருந்தி இங்க வந்திருக்கிறான். நாம 3 பேரும் ஒன்னா உட்கார்ந்து பேசினா பிரச்சனையே இல்ல.
வக்கீலையா, வக்கீலையா, சிங்காரையா பெரியம்மாவை கூட்டிட்டு போயிட்டாரு.
ராவணா, ராவணா, நீ உடனே இங்க புறப்பட்டு வா. அன்னபூர்ணி அம்மாவுக்கு ஆபத்து.
அன்னபூர்ணி அம்மாளுக்கு ஆபத்தா? நீ போன போய் நான் ஒன்ன வரேன் நானு. அம்மா, உங்க அம்மாளுக்கு ஏதோ ஆபத்தாம்மா, நீ ஒன்னே வா என்னோட.
நிறுத்துங்க, நிறுத்துங்க, வேண்டாப்பா, அவரை கொன்னுடாதீங்க. அவரை கொன்னுட்டு தான் சொத்தையும் பொண்ணையும் காப்பாத்தணும்னா எனக்கு சொத்தும் வேண்டாம், பொண்ணும் வேண்டாம். இதுக்கு பதிலா அன்னைக்கே வக்கீல் சார் சொன்ன மாதிரி இவரை நான் போலீஸ்ல ஒப்படைச்சிருந்திருப்பேன். இத்தனை நாளா பைத்தியக்காரியா நடிச்சிருக்க மாட்டேன். இத்தனை நாளா இந்த சொத்தை நான் கட்டி காப்பாத்தினதே என் பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும்னு தான். அவளுக்கு நல்ல மாப்பிள்ளை நீ கிடைச்சிருக்க, எனக்கு ஒரு நல்ல பிள்ளையா நீ கிடைச்சிருக்க. இவரை கொன்னுட்டு நீங்க ரெண்டு பேரும் ஜெயிலுக்கு போகணுமா? வேண்டாம்ப்பா, எல்லா சொத்தையும் இவரே எடுத்துக்கிட்டோம். கடைசி வரைக்கும் எனக்கு என் பொண்ணுக்கும் கஞ்சியோ கூழ ஊத்தி நீங்க காப்பாத்துவீங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. வாங்க போலாம்.
கொஞ்சம் இருங்கம்மா. மிஸ்டர் சிங்காரம், கெட்டவங்களுக்கும் ஆண்டவன் திருந்த ஒரு சந்தர்ப்பம் கொடுப்பான். இது அவன் உங்களுக்கு கொடுத்துருக்கிற சந்தர்ப்பம். அப்புறம் உங்க இஷ்டம்.
இந்த பாருபா, நானும் ஊரை ஏமாத்தினவன் தான், போலீஸுக்கு டிம்கி கொடுத்தவன் தான், சட்டத்தை தபாச்சவன் தான். ஆனா திருந்துக்கிறேன்பா நானு. திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது வாத்தியாரே சொல்லுகிறாரு. அப்புறம் உன் இஷ்டம்.
அன்னபூரணி, உமா.
மாங்கல்யம் தந்துநானேனா மம ஜீவன ஹேதுனாம் கண்டே பத்னானி நாடே கல்லுப்பட்டி குட்டியான ஒரு மாதிரி பாக்குறேன்.
யோ, இப்ப நீ மனுஷன் ஆயிட்ட. மறுபடியும் அந்த தாலி என் கழுத்துல கட்டியா?
அதை நான் ஜோபிலே தான் வச்சுக்கிறேன். ஆனா பாரு, முதல்ல நான் உனக்கு தாலி கட்டினேன், அந்த வாழ்க்கை சரியா அமையல. இப்ப நீ என்ன கட்டிட்ட?
இந்த அறிவு கட்டவன, கழுத்துல தாலியோட நீ வெளியே தெருவு போனா ரோட்ல போற உன்னை பொம்பளைன்னு சொல்லுவாங்கடா.
அப்படி ஒரு பிரச்சனை இருக்குதோ? சிஷ்யா உனக்கும் புது ஜோடி கட்சாச்சு, எனக்கும் பழைய ஜோடி வந்தாச்சு.
குரு,
நமக்குள்ள ஒரு பந்தயம்.
என்ன?
முதல்ல நீ குழந்தைய பாத்துக்கிறியா இல்ல நான் பாத்துக்கிறேனா?
நான் தான்.
இல்ல நான் தான்.
பார்க்கலாமா?
பார்க்கலாம்,
ஒரு கை பார்ப்போம்.
ஒரு கை பார்ப்போம்.